அடுத்ததா இன்னும் சிறப்பான அனுபவங்கள் சொல்ல போற வரலட்சுமி சக்தியை வாங்க வந்து உங்க அனுபவத்தை பகிர்ந்துக்குங்கன்னு அன்போடு கூப்பிடுறோம்.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். இது அம்மாவோட தாரக மந்திரம். அம்மாவோட கோடான கோடி செவ்வாடை சக்தி குடும்பத்துல நாங்களும் ஒருத்தவங்க. நான் பிறந்தது சென்னை, கல்யாணம் பண்ணி வந்தது நெய்வேலி, கடலூர் மாவட்டம். இப்ப அஞ்சு வயசுல இருந்து நான் அம்மாவோட செவ்வாடை தொண்டரா இருக்கோம். இப்ப எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு. நான் அம்மாவோட இதுல வார வாரம் மன்றத்துக்கு போகாம இருக்க மாட்டேன், போகாம இருக்கவும் முடியாது. அப்படி இருந்தேன்னா கல்யாணம் முடிஞ்சு எங்கடா க மன்றத்துக்கு போக முடியும், அங்க எங்க இருக்கு மன்றம்னு நான் அழுதேன். இப்ப எங்க எங்க வீட்டுக்காரே சொன்னாரு, அங்க நெய்வேலி பக்கத்துலயே மன்றம் இருக்கு, உனக்கு பிரச்சனையே இல்லை, நான் உனக்கு கூட்டிட்டு போறேன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா எங்க மன்றத்துல எல்லாம் சொன்னாங்க, நீ எப்படி மன்றத்துக்கு விடாம வருவியோ, அம்மா உன் கூடவே வந்திருக்கா, அங்கவும் மன்றமும் அங்க இருக்குன்னு சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம். கல்யாணம் பண்ணி வந்ததுல இருந்து இன்னை வரையும் நான் மன்றத்துல இருக்கேன். இப்போ நான் மன்றத்துலதான் இருக்கேன். செவ்வாய்க்கிழமை வழிபாடு முடிஞ்சது, நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன். அம்மாவோட இதுல வந்து நாங்க என்ன சொல்றது, ஒவ்வொரு சமயமும் அம்மாவிட்ட பாத பூஜை என்ன நடந்தாலும் அம்மாட்ட பாத பூஜை பண்ணி கேட்டுட்டு தான் செய்வோம். அப்படி இருந்த என்ன வந்து அம்மா வந்து சாமியே கும்பிடாத ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணி வச்சது. நான் அப்ப கேட்டேன், அம்மா உன்னை எப்படியெல்லாம் நான் வணங்கினேன், எப்படியெல்லாம் உனக்கு தொண்டு செய்தேன், என்ன ஏம்மா இப்படி பண்ணிட்டேன், ஏன்னா கோயிலுக்கு வர்றது கூட இது பண்றாரு, கூட்டு போறேன்னு சொன்னவரு இப்ப வந்து வேண்டாம் போகாத, அது அங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரும்மா, இதெல்லாம் நியாயமா, ஏமா அப்படி பண்ற? ஒவ்வொரு வாரமும் சரி, ஒவ்வொரு விழாக்கும் சரி, வீட்டுல ஒரு போராட்டம் பண்ணி சோதிச்சுதான் என்னை கூட்டு வருவாங்க. அம்மா சொல்லுவாள், எவ்வளவு சோதனை தாண்டி வர்றேன் நான் பாக்குறேன்னு. அப்படி ஒவ்வொரு சோதனையா கொடுத்து கொடுத்துதான் ஆனா நான் வந்துருவேன். எங்க மன்றத்துல எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, நான் எப்ப வருவேன்னு தெரியாது, ஆனா கரெக்டா அந்த ஷார்ப்பா வந்து வரலட்சுமி வந்துட்டாங்க அப்படின்பாங்க. அப்படி வர வைப்பா அம்மா என்ன. அப்படி இருக்க சமயத்துலதான் அம்மாட்ட வந்து வீட்டுல பிரச்சனையா இருக்கேம்மா, இப்படி எல்லாம் இருந்தேன், என்னை வந்து எனக்கு எந்த குறையும் இல்லை, அம்மா நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்கா, பணம் இருக்கு, பதவி இருக்கு, அவருக்கு நல்ல பேர் புகழ் எல்லாமே இருக்கு, அதிகாரம் இருக்கு, இந்த மூணு பொன் குழந்தைங்க, ஒரு பையன் கொடுத்துருக்கா அம்மா. அதெல்லாம் அம்மா பத்தி சொல்லணும், ஒரு குழந்தை பிறந்ததும் பெரிய சம்பவம் அம்மா நடத்தி கொடுத்தாங்க. இவ்வளவு கொடுத்தவங்களுக்கு எல்லாம் இருக்கு ஆனா இல்லைங்கிற மாதிரிதான் எனக்கு வாழ்க்கை. எல்லாம் இருக்கு ஆனா இல்ல. அது ஏமா ஏமா அப்படி பண்ண, அது அம்மாட்ட கேட்கணும், அம்மாட்ட போகணும்னு சொல்லிட்டு பாத பூஜை பண்ணி ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன். இந்த மாதிரி இருக்கேம்மா, நான் என்ன பண்ணணும், எனக்கு பயமா இருக்கு, நான் என்னால முடிஞ்ச வரையும் நான் எல்லாமே இறங்கி தானே போறேன், இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும், எப்படி நடந்துக்கணுமா, நீ சொல்லுமா அப்படின்னு. அம்மா வந்து நீ ரெட்டத்தலை நாகத்துல சித்ரா பௌர்ணமி வேலியில கலந்துக்கோ அப்படின்னாங்க. எனக்கு தான் எல்லாம் இருக்கு ஆனா இல்லையே, நான் எப்படி நான் எப்படி கலந்துக்கிறது, ஐயோ அம்மா சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஒரு ஒருத்தல் இது இருக்கு, என்ன எப்படி கலந்துக்கிறதுன்னு ஒரு அந்த பதட்டம் ஒவ்வொரு வருஷமும் என்னால இந்த ரெட்டத்தலை நாகத்துல இன்னி வரையும் கலந்துக்க முடியல. அது நான் போன தடவை நான் வேண்டினேன், அம்மா எப்படியாவது எனக்கு வேள்வியில கலந்துக்கிற வாய்ப்பை கொடு, ரெட்டத்தலை நாகம்னு சொல்லிட்டீங்க, எனக்கு மருவத்தூர் வர்றதே பெரிய போராட்டம், நான் ஒரு ஒரு போராட்டம் பண்ணி தான் உங்க சன்னதிக்கே நான் வர வைக்கிறேன், நீ இந்த இப்படி சொல்லியிருக்கீங்களேம்மா, நீங்க எனக்கு எப்படியா வேள்வியில கலந்துக்கிற வாய்ப்பை கொடுன்னு. ஆனா போன தடவை போன சித்ரா பௌர்ணமிக்கு சதுர யாக குண்டத்துல கலந்துக்கிற வாய்ப்பை கொடுத்தாங்க. அம்மாவுக்கு கொடான கொடி நன்றி, எப்படியோ கலந்துக்கிற வாய்ப்பை கொடுன்னு யாகத்திலேயே கலந்துக்கிற வாய்ப்பை கொடுத்தியம்மா, அது வரைக்கும் நன்றிம்மான்னு சொல்லிட்டு யாகம் முடிச்சுட்டு சந்தோஷமா, பேக் பெயின் இருக்கும், கால் வலி இருக்கும், என் பொண்ணு முக்குட்டு என்னதான், என் பொண்ணுங்க தான் எனக்கு தேய்க்கிறது, உடம்பு வலியில வீட்டுல படுத்துட்டு இருப்பேன், மன்றம் பூஜை வாரம் இது வழிபாடுனா குடுகுடுன்னு ஓடி வருவேன். அதுக்கே கிண்டல் பண்ணுவாங்க, இப்ப முடியலங்கிற வீட்டுல அப்புறம் மன்றம் மட்டும் ஓடுறேன், இப்ப எப்படி முடியுது, அப்ப நடிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் அம்மா சுறுசுறுப்பை கொடுத்து நம்மளை வந்து ஊக்குவிச்சு வா அப்படின்னு இது பண்ணுவாங்க. அப்படிதான் வந்து அம்மாட்ட அந்த யாககுண்டத்துல கலந்துட்டு வந்ததுல இருந்து என்னோட பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்ந்தாலும் யாககுண்டத்துல கலந்துக்க முடியல, ரெட்டத்தலை நாகத்துல கலந்துக்க முடியலையே, அம்மா சொன்னதை என்னால செய்ய முடியலையேங்கிற வருத்தம் உறுத்தல் எனக்கு உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. கடைசியில பாத்தீங்கன்னா, ஏண்டா அம் நீ ஏண்டி வருத்தப்படுற, நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த ரெட்டத்தலை நாகமே எங்க மன்றத்துல வந்து உட்காந்துருக்கு. எனக்கு அழுக அழுகிறதா, அம்மா என்ன நினைக்கிறது, நம்ம அங்க கலந்துக்க முடியலையேன்னு நினைச்ச அந்த ரெட்டத்தலை நாகம் என்னை தேடி மன்றத்திலேயே ரெண்டு ரெண்டு ரெட்டத்தலை நாகம் எங்க மன்றத்துல வச்சிருக்காங்க. நாங்க அத அது பக்கத்துலதான் அம்மாவோட திருவடி வச்சு நாங்க பண்ணுவோம். அந்த ரெட்டத்தலை நாகத்துக்கு நான் பூ வைக்கும் பொழுதெல்லாம் அம்மாவை நினைப்பேன், எனக்கு சொன்னேன், ஆனா இப்போ ஒரு ஒரு சமயம் என் கூடவே என் பக்கத்துக்கு கூடவே எப்பயுமே இருக்க மாதிரியே இருக்கே அம்மா. அதாவது வருஷத்துல ஒரு தடவை யாகத்துல கலந்துக்கிறோம். ஆனா இப்ப என் கண்ணு முன்னாடி நினைக்கிறப்பெல்லாம் வந்து நான் மன்றத்துல வந்து அம்மாக்கு அந்த அலங்காரம் பண்ண முடியுது, பூஜை முடியுது. அம்மா அப்படி எனக்கு அருளாசி. எங்க மன்றத்திலேயே என்ன ஸ்பெஷலா சொல்லுவாங்க, வரலட்சுமி அம்மாவோட குழந்தை, அம்மாவோட பாருங்க இது அடிக்குது, ஆஹ் நேரடி அருள் பெற்ற குழந்தை அப்படின்பாங்க. ஏன்னா நான் அஞ்சு வயசுல இருந்து எங்க வீட்டுல எனக்கு அவருக்கும் எவ்வளவு நடந்தாலும் சரி, எனக்கு அம்மா தான் வாழ வைக்கிறா. உடனே என் பசங்க கிட்ட சொல்லுவார், பாருமா அவங்க அம்மா வாழ வைக்கிறாள் அம்மா அப்படின்னு. ஆமா நீங்க என்ன வாழ வைக்கல, எனக்கு எங்க அம்மா தான் வாழ வைக்குது, நான் எங்க அம்மாவோட தான் நான் உங்க கூட வாழறேன், இப்ப கூட நீங்க வேணுமா எங்க அம்மா வேணுமா, நீங்க எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு. சோ அப்படி நான் வந்து அப்படியெல்லாம் அந்த அம்மாவோட இதுல இருந்து வந்தேன். அஞ்சு வயசுல எங்க எனக்கு தெரிஞ்சு நாங்க மாலை போட ஆரம்பிச்சோம். எங்க அப்பா அம்மா அப்பையில இருந்து நான் வரும்பொழுதுதான் மருவத்தூர்ல நல்ல ஞாபகம் இருக்கு, மணல் மணல் இதை கட்டை கட்டி வச்சிருப்பாங்க. அந்த ஓம் சக்தி இது வந்து ரோட்ல இருக்கும், பஸ்ல இறங்கி அங்க கற்பூரம் ஏத்திட்டு போவாங்க. இந்த ரோட கிராஸ் பண்ண அதரண பத்திரகாளி இருக்கும், பத்திரகாளி அங்க குளத்துல குளிச்சுட்டு வந்து நம்ம இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் மாலை போடுற ஒரு சமயத்திலயும் எங்க மன்றத்துல வந்து நான் தான் ரொம்ப சுறுசுறுப்பா அந்த ஆர்வமா சொல்லுவாங்கல்ல, சின்ன பிள்ளைங்களை தொண்டு செய்ய ஆர்வம் அப்பையில இருந்தே எங்களுக்கு என் தம்பி எங்க அண்ணா எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். அது வந்து இப்ப இது வேணும் அது வேணும் அப்படிலாம் இல்ல, அம்மாவுக்கு தொண்டு செய்யறோம், போறோம், செய்யறோம், ஆஹ் இது செய்யுங்கிறாங்க, நம்ம அது செய்யறோம். அந்த விளையாட்டுத்தனமா தான் நாங்க செய்ய ஆரம்பிச்சோம். மாநாடு வேள்வி நடந்தது சென்னையில. மாநாடு வேள்வி நடந்தப்ப நான் அந்த கார்னர்ல உட்கார்ந்துட்டு இருக்கேன். அம்மா வேலையை முடிச்சு பீச்சுக்கு போறாங்க. பீச்சுக்கு போகும்பொழுது என்னை பாத்துக்கிட்டே போறாங்க, பாத்துக்கிட்டே போறாங்க. எல்லாம் நானும் அம்மா அப்ப ரொம்ப எல்லாம் நமக்கு தெரியாதுல்ல, அம்மா அவ்வளவுதான் அப்படிங்கறதான் தெரியுமே தவிர அடிக்கலார் அம்மான்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. பா பார்த்து முடிச்சுட்டு போயிட்டாங்க. அங்க இருக்க ஒரு சக்திங்களா ஓடி வந்து, ஐயோ அம்மா இந்த பொண்ணு இப்படி பாத்துக்கிட்டே போகுது, அம்மாவோட நல்ல அருள் இருக்கு, அம்மா இப்படி பாத்துக்கிட்டு போகுது அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி வந்து ஓடி வந்து உங்க பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவங்க, பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னாங்க. எனக்கு அப்ப கூட எனக்கு அம்மா சரி சாமி தெய்வம் அப்படி வணங்குற அப்படிதாங்கிற தவிர ரொம்ப எல்லாம் நமக்கு தெரியாது. விளையாட்டு தனமா ஒரு ஒருத்தர் கருவறை பணிக்கு போவோம், தொண்டு செய்வோம். அம்மாவோட ரூமுக்குள்ள எல்லாம் கூட்டிட்டு போவாங்க. அந்த சாமா தட்டு, அங்க சேர் துடைக்கிறது, இது பண்றது, அப்புறம் ரொம்ப விளையாட்டா ஜாலியா ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு ஒரு குரூப் இருப்பாங்க பசங்க எல்லாம், நாங்க எல்லாம் போய் செய்வோம். அப்படிதான் ஒரு ஒரு சமயம் போவோம். பஸ்ல இருமுடி நாலு பஸ் அஞ்சு பஸ், சைதை பெருநகர் மன்றம்னு சென்னை மாவட்டத்துல பெரிய மன்றம். ஒவ்வொரு இருமுடி சமயத்திலயும் பாத்தீங்கன்னா மாலை போட்டு போகும்பொழுது எல்லாம் தூங்குவாங்க பஸ்ல. என்ன சொல்லுவாங்க, வரலட்சுமி யாரும் தூங்கக்கூடாது பாத்துக்கோன்னு. நான் பஸ்ல நின்னுட்டு சக்தி தூங்காதீங்க சக்தி தூங்காதீங்க அப்படி சொல்லிட்டு அந்த தொண்டு, அந்த விளையாட்டா பண்ண தொண்டு ஒரு வாரம் கூட என்னால அம்மாவை பார்க்காம இருக்க முடியாது. டென்த் படிக்கும் பொழுதும் சரி, காலேஜ் போகும்பொழுதும் சரி, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் மன்றத்துக்கு போகாம இருந்ததே கிடையாது. காலையில உடம்புக்கு ஊத்திட்டு தலைக்கு ஊத்தாம போனேன்னா காலேஜ் போயிட்டு வந்து தலைக்கு ஊத்திட்டு அந்த ஈரத்தோட ஓடுவேன். அப்படியெல்லாம் இருந்த அம்மா என்னை இப்படி வச்சிருந்த அம்மா என்னை எப்படிமா சாமியே கும்பிடாதவர்கிட்ட போய் கொடுத்த, ஏமா? அப்ப ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. இப்ப அம்மா ஏதாவது பண்றான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு. சரி அதுவும் உன்கிட்டயே படிக்கிறேன், நீ அதையும் அதையும் நீயே பாத்துக்கோ. ஆனா என்னை வந்து மன்றத்துக்கு மட்டும் வராம தடுத்துடக்கூடாது, அது தடுத்துக்காம நீ பாத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டுதான் நான் ஒரு ஒரு சமயம் வந்து அம்மாட்ட வேண்டுவேன். எனக்கு பெரிய எவ்வளவோ நடந்திருக்கு. நாங்க சின்ன வயசுல இருக்கும் பொழுது நாங்க இருந்த இடம் வந்து ஒரு பட்டா இல்லாத இடம். அந்த இடத்துக்கு வந்து அப்பா வந்து திண்டிவனத்துல இருந்து வந்து சென்னையில ஸ்டே பண்ணி அந்த இடம் வாங்கினாங்க. அந்த வாங்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த இடம் பட்டா வரப்போகுதுன்னு தெரிஞ்சு அந்த எங்க அப்பாவோட சொந்தக்காரங்க நான் தானே அந்த இடத்த வாங்கி கொடுத்தேன், நாங்க தானே வாங்கணும்னுட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து எங்க அப்பா எங்க அம்மா வெள்ளிக்கிழமான மாலை அம்மாக்கு வேப்ப மாலை கட்டி போடுவாங்க. வேப்ப மாலை கட்டி போட்டுட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப போ போலீஸ்காரங்க வந்து அந்த வேப்ப மாலையை தட்டி உடைச்சி கீழே தள்ளி போட்டு அம்மா போட்டோ வீட்டுல அந்த சாமான்லாம் எடுத்து வெளியே போட்டு, இல்ல வெளியே போங்க வீடு ஜப்தி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. நாங்கெல்லாம் அழுகுறோம், சின்ன பிள்ளைங்க அழுகுறோம், அம்மா வந்து அழுகுறாங்க. அப்புறம் என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் அம்மா சொன்னாங்க, எங்க பக்கத்து வீட்லயே பாட்டி எங்க பக்கத்து வீட்டுல இருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து சாமான்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் அம்மாட்ட போய் அழுகுறாங்க. அம்மா உன் வெள்ளிக்கிழமை போது உனக்கு நான் மாலை கட்டி வேப்ப மாலை கட்டிட்டு இருக்கேன், இப்படி எடுத்து அப்படி போட்டுட்டாங்களே, எங்களுக்கு தெரியாதுமா, நான் உங்களை தான் வணங்குறோம், நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே, நீ பாத்துக்கம்மா, நாங்க யாருக்கு எந்த துரோகமும் செய்யல, எந்த இதுவும் பண்ணல. சொன்னா நம்ப மாட்டீங்க சக்தி, அந்த குடும்பத்துல மூணு பையன் ஒரு பொண்ணு அந்த இருந்தவங்க. அவங்க என்ன அம்மாவோட இது வந்து கோர்ட்ல கேஸ் நடந்து எங்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு, அந்த வீடு எங்களுக்கே வந்துருச்சு. ஆனா அந்த குடும்பத்துல சேர்ந்தவங்கள அம்மா மொத பையன் தண்ணியில போய் ஆத்துல குளிக்க போனவன் ஆத்தோட போயிட்டான், அவனோட இது கூட கிடைக்கவே இல்லை. ரெண்டாவது பையன் நாகமா வந்து அம்மா அந்த பையனை இது பண்ணிடுச்சு. இன்னொரு பையனுக்கு ஆக்சிடென்ட். அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா பொண்ணோட வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க. அந்த குடும்பமே இல்லாம பண்ணியாச்சு. அந்த குடும்பமே இல்ல. எந்த அளவுக்கு நாங்க வருத்தப்பட்டோம், எவ்வளவு நடுத்தெருவுல எங்களை நிக்க வச்சாங்க, நாங்க எவ்வளவு அழுதோம்னு.
அந்த ஊரு ஜனமே வந்து ஆச்சரியப்பட்ட அவ நாங்க அப்பையில இருந்து ஐயோ ஓம் சக்தி ஓம் சக்தின்னு போறாங்க, அந்த அவளை வந்து அவ்வளவு வெள்ளிக்கிழமை தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க, இன்னைக்கு அந்த குடும்பமே இல்லை அப்படின்னு. அப்ப எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சாங்க ஏரியாவில, பரவாயில்ல சூர்யாவுக்கு வந்து ஓம் சக்தி அம்மா வணங்க, அம்மா வந்து அவளுக்கு எவ்வளவு துணை இருக்கு அப்படின்னுட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவமும் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அம்மாவோட அருள். எங்க அம்மா வந்து இந்த வயசுக்கும் வந்து அம்மா நூத்தி எட்டு படிச்சுட்டு தான் டெய்லி சாப்பிடுவாங்களே. நான் கூட அப்படி இருக்க மாட்டேன். நான் வெள்ளிக்கிழமை வருவேன், பூஜை பண்ணுவேன், மத்ததுல கலந்துப்பேனே தவிர ரெகுலரா காலை நம்மளால அந்த மாதிரி இருக்க முடியாது. ஆனா அம்மா இன்னமும் அப்படி இருப்பாங்க. நெய்வேலி வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என் மொதல் குழந்தை ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆனவனுமே டெய்லி கன்சீவ் ஆயிட்டேன். கன்சீவ் ஆனதுமே எட்டு மாசத்துல குழந்தை பெருசாயிடுச்சு. வெயிட்டா ஒரு பொண்ணுங்கிறத நல்லா கவனிச்சுட்டாங்க போல இருக்கு, குழந்தை நல்லா பெருசாயிடுச்சு. அப்புறம் டெலிவரி டயத்து ரொம்ப பெயினா இருக்கும், டெலிவரி ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதனால வலி வர இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம குழந்தைய நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வலி வர சென்னையில கூட்டு போயிட்டு அடையாறுல ஹாஸ்பிட்டல்ல என்ன அட்மிட் பண்ணாங்க. வலி வர இன்ஜெக்ஷன் போட்டாங்க, எனக்கு வலி வரவே இல்லை. வலி வரல. அப்புறம் ஒரு நைட்டு வெயிட் பண்ணோம். நைட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்து எனக்கு பிளட் டெஸ்ட், பிபி அதெல்லாம் செக் பண்ணாங்க. அப்புறம் அம்மா கேட்டாங்க, எதுக்கு இங்க செக் பண்றீங்க? இல்ல நாளை மார்னிங் அவங்களுக்கு சிசேரியன் அப்படின்னாங்க. நாங்க சிசேரியன் சொல்லவே இல்லைங்க, நாங்க நார்மல் டெலிவரிக்கு தாங்க நாங்க வெயிட் பண்ணோம் அப்படின்னா. அப்புறம் எங்க வீட்டுக்கார உடனே கூப்பிட்டு வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பாஸ். எங்க வீட்டுக்காரர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. நாங்க சொல்லவே இல்லை, யாரை கேட்டு நீங்க சிசேரியன் ஏற்பாடு பண்றீங்க? இல்லங்க அவங்களுக்கு வலி வர இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு நாள் ஆயிடுச்சு, அவங்களுக்கு வலி வரல, அதனால நாங்க சிசேரியன் பண்ணிட்டோம். இல்ல இல்ல வேண்டாம், நாங்க ரிஸ்க் எடுக்கிறோம், நாங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு போறோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க சொன்னாங்க, உங்க ஓன் ரிஸ்க்ல நீங்க கூட்டு போங்க, நாங்க ஏதாச்சும்னா நாங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்லி எங்களை அனுப்பிட்டாங்க. வெள்ளிக்கிழமை டிஸ்சார்ஜ் பண்ணி வந்தோம். சனி ஞாயிறு ரெண்டு நாள் வீட்டுல இருந்தோம். சனிக்கிழமை ஈவினிங் வந்து எங்க பக்கத்துலயே இருக்கிற ஒரு நர்சிங் ஹோம் போய் செக் பண்ண அப்புறம் அவங்க சத்தம் போட்டாங்க, என்ன வலி வர இன்ஜெக்ஷன் போட்டு மூணு நாள் ஆகுது, இன்னும் நீங்க வச்சிருக்கீங்களே அப்படின்னுட்டு. உடனே எங்க வீட்டுக்கார என்ன பண்ணாங்க, எங்க தம்பி மருவத்தூர் போயிட்டு அம்மாட்ட பாத பூஜை பண்ணி தீர்த்தமும் குங்குமமும் வாங்கிட்டு வந்தான். திங்கக்கிழமை மார்னிங் என்ன அட்மிட் பண்றாங்க. ஏழு மணிக்கு வலி வர இன்ஜெக்ஷன் எனக்கு போட்டாங்க. வலி லைட்டா தான் ஆரம்பிச்சது தவிர அந்த டெலிவரிக்கான பெயின் வரல. வலி ரொம்ப அதிகமா இருந்தது. வலி ரொம்ப அதிகமா இருக்கே தவிர ஆனா எனக்கு டெலிவரி பெயின் வரல. அப்புறம் அம்மா வந்து உடனே எங்க டெலிவரி ரூம்ல வந்து எங்க அம்மா வந்து அம்மாவோட தீர்த்தத்தையும் குங்குமத்தை எடுத்து வயிற்றுல ஓம்னு போ போட்டுட்டு அம்மா வெளியே வந்துட்டாங்க. அந்த போட்ட கொஞ்சம் பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா எனக்கு டெலிவரி அவ்வளோ குயிக்கா நடந்தது. அந்த டாக்டர்ஸ் எல்லாம் அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இவ்வளோ நேரம் கா காலையில போட்டது இன்ஜெக்ஷன் இவ்வளோ நேரம் துடிச்சிட்டு இருந்தா இப்போ பத்தே நிமிஷத்துல அந்த தீர்த்தம் குடிச்சிட்டு அந்த குங்குமத்துல ஓம் போட்டதுமே பத்து நிமிஷத்துல டெலிவரி வந்து அவ்வளோ ஈஸியா வந்தது. என்ன அவ்வளோ சொன்னாங்க, சூப்பரா கோஆபரேட் பண்ண வரலட்சுமி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டோம். அம்மாவோட அருள் தான் வந்து என்ன அந்த மொத குழந்தை டெலிவரி, மூணாவது பொண்ணு அதுக்கு மேல பிப்ரவரி இருபத்தி மூணு டேட் கொடுத்தாங்க. வலி வரவே இல்லை, ஒரு வாரம் ஆச்சு. இருபத்தி எட்டாம் தேதி போய் ஹாஸ்பிட்டல் போறோம். என்ன இந்த மாதிரி ஒரு வாரம் ஆச்சு இன்னும் வீட்டுல வச்சிருக்கீங்களே, நீங்க நாளைக்கு வந்து அட்மிஷன் போடுங்கன்னு சொல்லிட்டு ஒன்னாம் தேதி அட்மிஷன் போட சொல்றாங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா எல்லாம் வந்து அம்மாவுக்கு ஒன்னாம் தேதி ஆனா மார்ச் ஒண்ணுக்கு பாத பூஜை பண்ண போயிருவாங்க. அப்ப அம்மா சொன்னாங்க, நீ போய் அட்மிட் ஆகு, ஆனா டெலிவரி வந்து அம்மா வந்து சொல்லியிருக்கா பாத பூஜையில கேட்கும் பொழுது அம்மா சொன்னான்னா ஆஹ் நான் என்னோட தேதியில தான் வந்து குழந்தை பிறக்கும், கவலைப்படாதன்னாங்க. என்னன்னா எனக்கு ரெண்டு பொண்ணா போயிடுச்சு, மூணாவதும் பொண்ணா பிறக்க கூடாது, பையன் வேணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டோம். அந்த கன்சீவ் ஆன உடனே போய் பாத பூஜை பண்ணும்பொழுது அம்மா சொன்னாங்க, நான் பையன் கொடுத்துருக்கேன், பையன் பிறந்துக்கும், பையன் பிறக்கும் அப்படின்னாங்க. நான் எல்லாத்தையும் நான் பெட் கட்டினேன், இல்ல எங்க அம்மா சொல்லிட்டாங்க எனக்கு பையன் தான் பிறக்க போகுது அப்படின்னு. ஆனா என் வயிறு ரொம்ப பெருசா இருந்ததுனால எல்லாம் இல்ல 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 பொண்ணுதான் அப்படின்னாங்க. கடைசியில அம்மா அந்த கடைசி லாஸ்ட் ஒன்பதாம் மாசத்தை போய் பாத பூஜை பண்ணும் பொழுது, இல்ல அவளுக்கு பையன் பிறந்தா அவளுக்கு வாழ்க்கை இருக்காது, நான் மாத்திட்டேன் அப்படின்னாங்க. எங்க அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி அம்மா வந்து மாத்திட்டேன்னு சொல்றாங்கம்மா, உனக்கு இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அம்மா எது செஞ்சாலும் ஓகே நன்மைக்கு அப்படின்ட்டு நாங்க இருந்தோம். அம்மாட்ட பாத பூஜை பண்ணிட்டு எனக்கு தீர்த்தம் எல்லாமே பிரசாதம் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒன்னாம் தேதி ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. மார்ச் மூணு தான் எனக்கு வலி வர இன்ஜெக்ஷன் போட்டாங்க. வலி வர இன்ஜெக்ஷன் போட்டு எனக்கு வலி வந்து எனக்கு டெலிவரி பெயின் தாங்க முடியாத பெயின். ஒரு சமயத்துல எனக்கு எனர்ஜியே போயிடுச்சு. கூட இருந்தவங்க எல்லாம் பயந்துட்டாங்க. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு குழந்தையும் வந்து நார்மல் டெலிவரி, மூணாவது குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருக்குன்னு சொல்லி டாக்டர்லாம் பயமுறுத்திட்டாங்க. நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். எப்போ ஹாஸ்பிட்டல் டெலிவரி போய் அட்மிட் ஆனாலும் அம்மா போட்டோ, குங்குமம், வேப்பிலை இது மட்டும் என் தலையில இருக்கும். ஓம் சக்தி பராசக்தி தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு ஓம் சக்தி ஓம் சக்தி தவிர வாயில வேற வார்த்தையே வராது. ஓம் சக்தி பராசக்தி தான் எங்க டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி தான் சொல்லிட்டு அந்த அம்மா படத்தை எடுத்து என் வயித்துல தடவிட்டு, அம்மா சக்தி குடுமா, சக்தி குடுமா, எனக்கு சக்தி இல்லம்மா, என்னால முடியலம்மா, எனக்கு பயமா இருக்கு, சக்தி குடுமான்னு அம்மாவோட படத்தை எடுத்து வயித்துல தடவிட்டே இருக்கேன். எனக்கு பக்கத்துல ஒரு டெலிவரி நடக்குது. அந்த குழந்தை அவங்க அவ்வளவு சிரமப்படுறாங்க டாக்டர்ஸ் எல்லாம். எனக்கு அதை பார்க்க இன்னும் பயம் வந்துருச்சு. ஐயோ அவ்வளோ நல்லா பாடியா இருக்கிறவங்களே வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு இன்னும் பயம் வந்து இன்னும் கத்துற, அம்மா சக்தி கொடு சக்தி கொடு, என்னால முடியல முடியல சக்தி குடுமான்னு. அப்படி கஷ்டப்பட்டு அவ்வளோ இதா இருந்தேன்னா இப்படிங்கிறதுக்குள்ள குழந்தை பாதி வெளியே வந்துருச்சு. பக்கத்துல டெலிவரி பார்த்து டாக்டர்ஸ் எல்லாம் ஐயோ வரலட்சுமி வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அவசரப்படாதீங்க அப்படிங்கிற. எனக்கு உம் அவ்வளவுதான் அம்மா சக்தியை கொடுத்து ஓ இப்படிங்கிறதுக்குள்ள குழந்தை அதுவா வெளியே வந்துருச்சு. அப்ப எல்லாம் சொன்னாங்க சக்தி கொடு சக்தி கொடு, இப்படியா சக்தி கொடுப்பா அம்மா, இப்படி வந்து வந்து இதுவாயிடுச்சு அப்படின்னுட்டு. அந்த மாதிரி குழந்தை வந்து வெளியே வந்து அவளை நாங்க சக்தின்னா கூப்பிடுவோம். எல்லாம் வந்து சொன்னாங்க அது அம்மா குழந்தை, அது அம்மா கொடுத்த குழந்தை அப்படின்பாங்க. எங்க மாமியார் என்னை வச்சு மூணு பொண்ணா போச்சு மூணும் பொண்ணா போச்சு அப்படின்னாங்க. எனக்கு அது ஒரு வருத்தம். அங்கங்க குழந்தையே இல்லாம கஷ்டப்படுறாங்க, இவங்க குழந்தை மூணு குழந்தை அம்மா அழகா கொடுத்துருக்கா, நீங்க ஏன் இன்னும் இது பண்றீங்கன்னு. ஆனா ஏதோ ஒரு சொல்லி சொல்லி அவரை கொஞ்சம் இது பண்ணாங்க. எங்க அப்பா சென்னையில தான் போய் மாலை போட்டு நான் இருமுடி செலுத்திட்டு நேரா நெய்வேலி வந்துருவேன். ஏன்னா இவர்கிட்ட மாலை போட முடியாது இங்க இருந்துட்டுன்னு சொல்லிட்டு சென்னைக்கு லீவுக்கு டிசம்பர்ல போவோம், அங்க மாலை போடுவோம், தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருமுடி செலுத்திட்டு நேரா இங்க வந்துருவோம். அப்போ ஒரு சமயம் அப்பா அழுவார், என் ப பிள்ளைக்கு ஒரு பையனை கொடுமா பையனை கொடுமா அப்படின்னுட்டு. ஏழு வருஷம் ஆச்சு இந்த மூணாவது பொண்ணு பிறந்து. அம்மாட்ட பாத பூஜை பண்ணிட்டு எங்க அம்மா கேக்குறாங்க, அம்மா பிள்ளைக்கு ஒரு பையனை கொடுமா, இந்த மாதிரி அவங்க வீட்டுல பேசுறாங்கம்மா அப்படின்னு. அப்ப வந்து அம்மா வந்து நான் கொடுத்துருக்கேன், அவளுக்கு பையன் இருக்கு, அவளுக்கு பையன் இருக்கு, நான் பையன் கொடுத்துருக்கேன், நான் இல்ல பிறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, எப்படி அம்மா இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இதுவா இருந்தது. சரி ஓகே அம்மா சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு ஆஹ் டெய்லி வேப்பலையும் துளசியும் சாப்பிட சொல்லு, அந்த சாப்பிட சொல்லி நான் கொடுத்துருக்கேன். நாங்க வந்துட்டோம். வந்துட்டு அதுக்கான பிறக்கிறதுக்கான ஏற்பாடு அம்மாவே எப்படியெல்லாம் அதெல்லாம் சொல்றதுக்கு இதுவா இருக்கு, அதுக்கான ஏற்பாடு அம்மா பண்ணி பாத்தீங்கன்னா கொடைக்கானல் போயிட்டு வர்றோம். அடுத்த மாசமே எனக்கு ப கன்சீவ் ஆயிட்டேன். எனக்கே ஆச்சரியம், பிறக்காதுன்னு நினைச்ச ஒருத்தன் அம்மாவோட கொடுத்துருக்கேன்னு சொன்ன சொன்னேனே, அம்மா கொடுத்தது யாராலும் தடுக்க முடியாது, அம்மா கொடுக்கறது யாராலும் இது பண்ண முடியாதுங்கிற மாதிரி எனக்கு அம்மா பையனை கொடுத்தா. அவன் பிறந்தது மகா சிவராத்திரி திங்கக்கிழமை பிறந்தா. அவனுக்கு சிவான்னு நாங்க பேர் வச்சோம் மகா சிவராத்திரி அன்னைக்கு பிறந்ததுனால. அவன் பிறந்தாலாவது இவரு கொஞ்சமாவது மாறுவாருன்னு பார்த்தா அவரு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. அதனால நான் வந்துட்டு அம்மாட்ட வந்து என்ன வேண்டதெல்லாம் எப்படியோ என்னை கொடுத்துட்டேன், என்னை வந்து அவரை மாத்தணும் தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். மாத்தி கொண்டு வந்து உன் காலடியில சரணாகதி அடைய வைமா, எங்களை போவேணாம் பாரு, ஆனா ஏதோ சமயத்துல அவரே கொண்டு வந்து விட்டுட்டு போற மாதிரி பண்ணிடுவோம் அம்மா. எங்களை போவாத போவாதன்னு சத்தம் போடுவாரு, கடைசியில அவரே வந்து எங்களை விட்டுட்டு போற மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுப்பான். மருவத்தூருக்கு அதே மாதிரிதான். போன தடவை மா மாலை போட்டு போகும்பொழுது எங்களை பெர்மிஷன் எல்லாம் கேட்பாங்க, நீங்க எப்ப மாலை போடுறீங்க இருமுடி தொண்டு செய்யும் பொழுது. எனக்கு தெரியாது எப்ப போடுறேன்னு எனக்கே தெரியாது, அம்மா தான் சொல்லுவா, அப்பதான் எனக்கே தெரியும் அப்படின்னு. அப்படிதான் ஒரு ஒரு சமயம் அம்மா சொல்லும் பொழுதுதான் எனக்கு அந்த மாலையே எல்லாம் பிக்ஸ் பண்ணாங்க பாத்தீங்களா, நாங்க இப்ப மாலை போட்டு போறோம், இத்தனை நாள் விரதம் இருப்போம்னு. எனக்கு அது இன்னை வரையுமே எனக்கு தெரியாது. அம்மாவோட இதுதான் இன்னைக்கு மாலை போட்டு இன்னைக்கு செலுத்துறேன் ஒரே நாள் அப்படிதான் அப்படிதான் போனோம். ஒரு சமயம் லாஸ்ட் போன வருஷம் முந்தின வருஷத்துக்கு மாலை போட்டேன்னா என் பொண்ணுங்களை அனுப்பவே இல்லை, அவரு ஊருக்கு கூட்டு போயிட்டாரு. எனக்கு அழுக, அம்மா நான் மாலை போட்டு இருமுடி செலுத்தினுமே இது கிடைத்தாலும் நான் என்ன பண்றது அப்படின்னுட்டு. மாலை நான் நான் மட்டும் மாலை இங்க மன்றத்தை செலுத்திட்டு பசங்களுக்கும் இருமுடி கட்டிட்டு அந்த இருமுடியில எல்லா மாலையும் சுத்திட்டு நான் மருவத்தூர் போயிட்டேன். நான் மருவத்தூர்ல வெயிட் பண்றேன், பிள்ளைங்களை மட்டுமாவது அனுப்பி விடுங்க, பிள்ளைங்களை மட்டுமாவது அனுப்பி விடுங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறேன். அம்மாவோட இது பாருங்க, அவரே வர வச்சா பிள்ளைங்களை கூட்டிட்டு. அதுவும் இதுவரையும் இத்தனை வருஷமா நான் போறேன், அந்த தியான மண்டபத்தை நான் பார்த்ததே இல்லை. அங்க தியானம் இருக்க வச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாலு மணிக்கு இவரே கொண்டு வர்றாரு மருவத்தூருக்கு. இவர் வரமாட்டாரு, பிள்ளைங்களை அனுப்ப மாட்டாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில அதுதான் அம்மா ஒண்ணு பண்றான்னா அவரையே கூட்டு வர வச்சுட்டா பாத்தீங்க. எல்லாம் சொன்னாங்க பிள்ளைங்களை அனுப்ப மாட்டேன்னாரு, வரமாட்டேன்னாரு, கடைசியில அவரே வந்துட்டாரு. அம்மா பிள்ளைங்கள கூட்டு வந்து நான் நல்லபடியா இருமுடி செலுத்திட்டு நான் வீட்டுக்கு போனேன். சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி வரலட்சுமி சக்தி. நீங்க அம்மாவுடைய வரம் பெற்ற சக்தி வரலட்சுமி. அம்மா வந்து உங்களை அப்படி மாநாடப்ப பாத்துட்டு போனாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அம்மாவுடைய திருப்பார்வை வந்து உங்க மேல அப்படி பதிஞ்சது, எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில பதிஞ்சதுன்றத சொன்னீங்க. அஹ் அஞ்சு வயசுல இருந்து அம்மாவுடைய தொண்டுல இருக்கிற நீங்க வந்து எந்த அளவுக்கு அம்மா உங்களுடைய ஊன் உயிர்ல கலந்து இருக்கிறாங்க, இந்த வழிபாடுன்ற அந்த ஒரு அடிநாதம் உங்களை வந்து செலுத்திட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டீங்க, இவ்வளோ அம்மா அம்மான்னு இருக்கிறேன்னு வந்து ஏமா அப்படி சாமியே கும்பிடாத ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சீங்களே, இது மட்டும் ஏம்மா அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, இது அம்மா கணக்கு, பூவோடு சேர்ந்து நானும் மறக்கும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா அவங்களும் அம்மாட்ட வருவாங்க. உங்க மூலமா உங்களுடைய பக்தியால அந்த தெய்வமே இல்லைன்ற அந்த ஒரு ஆத்மாவுக்கும் அந்த தெய்வ தரிசனம் கிடைக்கும், தெய்வ அருள் கிடைக்கும். தெய்வ அந்த தான் அம்மாவுடைய ஆஹ் அந்த தெய்வ கணக்கு, தெய்வீக கணக்கு. கண்டிப்பா அடுத்த வருஷம் அம்மா அருளால நீங்க குடும்பத்தோட மாலை போடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஆஹ் பிள்ளைங்களை மட்டும் அழைச்சிட்டு வந்த அந்த சக்தி கண்டிப்பா அடுத்த தடவை அவங்களுமே மாலை போட்டு வர அளவுக்கு அம்மா கண்டிப்பா பண்ணுவாங்க சக்தி. ரொம்ப சிறப்பா உங்களுடைய சித்ரா பௌர்ணமி அனுபவம் சொன்னீங்க. ஆஹ் அம்மா வந்து உங்களை ரெட்டநாகத்துல பதிய சொன்னாங்க, உட்கார சொன்னாங்க. உங்களால முடியலன்ற பட்சத்துல அந்த ரெட்டநாக யாக குண்டமே நீங்க தொண்டு செய்யற அந்த நெய்வேலி மன்றத்துக்கு வந்து நீங்க இன்ன வரைக்கும் அதுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கீங்கன்றத சொன்னது கேட்டோடனே அம்மா வந்து ஒரு அருள்வாக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா, இரும்பு துகள் வந்து காந்தத்தை நோக்கி ஓடும், ஆனா வினை பாரம் காரணமா ஆஹ் நீ அதிக பாரத்தோட இருக்கும் பொழுது அந்த இரும்பு துண்டை நோக்கி எப்படி காந்தம் ஓடி போய் அணைச்சுக்குமோ அது மாதிரி வினைபாரம் காரணமா என்னிடம் வர முடியாம நீ இருக்கும் பொழுது நான் உன்னிடம் ஓடி வந்து விடுகிறேன் அப்படின்னு சொன்ன அந்த அருள்வாக்கு உங்களுடைய அனுபவத்து மூலமா உணர்ந்த சக்தி. ஆஹ் அதுதான் அம்மாவுடைய பரத்துவம், அம்மாவுடைய தனித்தன்மை. ஏதோ ஒண்ணு நம்ம சொல்லி அதை செய்யலன்னு தண்டிக்கிற தெய்வம் இல்ல, ஓடி வந்து இவ இந்த நிலைமையிலதான் இருக்கிறா, இந்த நிலைமையிலதான் செய்யல அப்படின்ற ஒரு தெய்வ தாயா ஓடி வந்து அரவணைச்சுக்கிட்டு நொண்டி மாடா இருந்தாலும் இந்த தாய் பட்டியை சாத்துவதில்லைன்னு ஒரு அருள்வாக்கு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு அனுபவங்களை, அந்த மாதிரியான ஒரு பக்குவத்தை அம்மா வந்து பல சக்திகளுக்கு பல அனுபவங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அதை உங்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்க்கை அனுபவங்கள் மூலமா மிக மிக சிறப்பா இன்னைக்கு பார்த்தோம். வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சக்தி. ஓம் சக்தி. இன்னைக்கு சொன்ன ஒவ்வொரு சக்திகளோட அனுபவமும் ரொம்ப சிறப்பா அமைஞ்சது. ஒவ்வொன்றும் அம்மாவுடைய அற்புதத்தையும் அம்மாவுடைய மகிமையையும் அம்மா நமக்கு அளிச்ச இந்த சித்ரா பௌர்ணமி பெருவிழாவுடைய சிறப்புகளையும் ரொம்ப தெளிவா எடுத்துரைச்சது. என்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா